Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்னென்னா, நம்ம கன்னியாகுமரியில் செய்கிற மாதிரி சுவையான அற்புதமான சத்துக்கள் நிறைந்த காய்கறி அவியல் கூட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு கறிவேப்பிலை போட்டு நல்லா தாளிசம் செஞ்சுட்டு அதுக்கு கூடால ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிடலாம். அது கூட மூணு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கழுவி வச்சுருக்க காய்கறிகளை ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இதில் என்ன காய்கறிகள்லாம் இருக்குனாக்கி முருங்கைக்காய், கத்திரிக்காய், வழுகுனங்காய், கேரட், வாழைக்காய், பீன்ஸ், வெள்ளரிக்காய், இப்படி நம்மகிட்ட கையில் கிடைச்ச கொஞ்சம் கொஞ்சம் காய்கறிகளெல்லாம் நான் எடுத்திருக்கேன். நான் அதாவது முப்பது ரூபா கொடுத்து வாங்கியிருக்கேன் இந்த காய்கறி. இதில் நான் வந்துட்டு கொஞ்சமாக கூட்டு வைக்கிறதுக்கும் கொஞ்சமாக சாம்பார் வைக்கிறதுக்கும் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு நான் மூணு பேர் சாப்பிட்றதுக்கு இது எனக்கு கரெக்டாக இருக்கும். இது கூடலாம் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், அது கூடலாம் கொஞ்சோண்டு சீரகம் ஆட் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஆக்சுவலாக டென் மினிட்ஸ் நம்ம வந்துட்டு வேக வச்சாச்சு, கொஞ்சமாக தண்ணி விட்டு. இது கூடலாம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மிக்சிங்கை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு வந்து நீ நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா காரம் வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் கூட ரெண்டு மூணு கா மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடலாம் கொஞ்சமாக புளி சேர்த்துருக்கேன். புளி சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு கொஞ்சம் அதுக்கப்புறம் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கிண்டி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ஆக்சுவலாக நம்ம வந்து தேங்காய் அரைப்பு ஊற்றின பிறகு ஒரு டென் மினிட்ஸ் ஆகுது ஸ்லோ ஃப்ளேமில் நம்ம குக் ஆகுற மாதிரி வச்சுக்கணும். அப்போ தான் அவியல் நல்லா அந்த மசாலா கூடலாம் மிங்கிள் ஆகும். இப்படி இந்த ஸ்டேஜ் வரும்போது நம்ம இதை இறக்கிக்கலாம். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு சாம்பார் வச்சுருந்தேன். சொன்னிருந்தேன்ல பாதி காய்கறி சாம்பார் வச்சுருந்தேன்னு சொல்லிட்டு சாம்பார் வச்சுருந்தேன். அதையும் வச்சு நாங்கள் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி சுவையாக நீங்கள் அவியல் கூட்டு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சத்து, எல்லா காய்களில் உள்ள சத்தும் நம்மளுக்கு கிடைக்கும். இது வந்து நாங்கள் கன்னியாகுமரியிலேயே ஸ்பெஷலாக செய்வாங்க இந்த அவியல் கூட்டு. எந்த கறிக்குனாலுமே நம்ம வச்சு சாப்பிடலாம், செமையாக இருக்கும். இந்த மாதிரி கன்னியாகுமரியில் நாங்கள் செய்கிற மாதிரி ஃபுட்டெல்லாம் உங்களுக்கு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்துட்டு நான் இன்றைக்கி சாப்பிட போகிறோம். இன்றைக்கி செங்கல்பட்டு அரிசியில் பொங்கின சாதம், அதுக்கப்புறமா அதுக்கப்புறமா சாம்பார். சாம்பார் செமையாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் மாமி சொல்லியிருந்தாங்க. செமையாக இருக்குது, அழகாக வச்சுருக்கா அப்படின்னு சொன்னாங்க. சாம்பார் ரெசிபி வீடியோ நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அப்புறமா நம்ம இன்னைக்கு செஞ்ச அவியல் கூட்டு வச்சு சாப்பிட அப்புறமா இன்னைக்கு நாங்கள் செஞ்ச அவியல் கூட்டு வச்சு சாப்பிட போகிறோம். ஓகே, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கிறத எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது ஆக்சுவலாக ஃப்ரைடே உள்ள விலாக் தான். நான் இன்றைக்கி ஃப்ரைடே டைம் கிடைக்கல, ஏன்னா ரெண்டு குட்டி பாப்பா பார்த்தீங்களா. ஓகே, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். Thank you.